எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட் எடுத்தோன்னே நிஃப்டியை பொறுத்த வரையும் டீசெண்டான கேப் அப் ஓப்பனிங் தான். ஓப்பன் ஆனதுலேருந்து மார்க்கெட் லைட்டாக டவுன் சைடில் வர மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்ல ஒரு ஆல் டைம் ஹையை திரும்பி எடுத்துச்சு மார்க்கெட்டு. கொஞ்ச நேரத்துலேயே மார்க்கெட் 12 மணி போல் ரொம்ப ஃபாஸ்ட்டாக கீழே விழுந்துருச்சுன்னு தான் சொல்லணும். 1% கிட்ட நல்லா கீழே விழுந்துருச்சு மார்க்கெட்டு. அப்படியே டே ஃபுல்லாக கடைசியில் ஓரளவுக்கு டவுன் சைடு பயாஸ்டோட தான் ட்ரேட் ஆகி க்ளோஸ் ஆச்சு. நிஃப்டியை பொறுத்த வரையும் ஸ்டில் பாசிட்டிவில் தான் க்ளோஸ் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாயிண்ட் கரெக்டாக 1.25 0.01% கிட்ட பாசிட்டிவில் க்ளோஸ் ஆகிருக்கு. பட் பேங்க் நிஃப்டியை பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே வாலட்டைல் அப்படின்னு தான் சொல்லணும். ரீசெண்ட் டேஸில் பேங்க் நிஃப்டி கொஞ்சம் கம்மியாக தான் மூவ் ஆகிட்டு இருந்துச்சு அப்சைடில். பட் இன்றைக்கி அப்சைடில் நல்ல ஒரு மூவ்னு சொல்லணும். ஓப்பன் ஆனதுலேருந்தே மார்க்கெட்டு ஆல்மோஸ்ட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஒரு 300 பாயிண்ட்டு கேப் அப்பில் ஓப்பன் ஆகி ஒரு 1000 பாயிண்ட் கிட்ட மார்க்கெட் போயிருச்சு. போன மார்க்கெட்டு வெறும் ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே 1000 பாயிண்ட்ஸு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஃபால் ஆகிடுச்சு. ஃபால் ஆகிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட் அதே இடத்துல சுற்றிட்டு இருந்துச்சு. வாலட்டைலிட்டியை இன்றைக்கி சொல்லவே தேவையில்ல, ரொம்ப நல்ல வாலட்டைலிட்டி. அதே மாதிரி கடைசியில் 3 மணி போலேயும் ஒரு நல்ல ஃபால் இருந்துச்சு. ஏன்னா ஆவரேஜ் டைம் அது பேங்க் எக்ஸுக்கு இன்றைக்கி எக்ஸ்பைரி இருந்துச்சு. அந்த டைமில் நல்ல ஃபால் இருந்துச்சு. புட் சைடு ஆப்ஷன்லாம் இன்றைக்கி பேங்க் எக்ஸில் 5 டைம் 10 டைம்ன்ற மாதிரி நல்ல ஒரு டபுள் ட்ரிபிள் ஆகிட்டு இருந்துச்சு. ஓவராலாக மார்க்கெட்டை பொறுத்த வரையும் ரொம்ப வாலட்டைலிட்டி மார்க்கெட் தான் இன்றைக்கி. அதே மாதிரி open interest Nifty still வந்து 24,800 புட் ரைட்டிங் நல்லா தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் மார்க்கெட் இன்றைக்கி ஆல்மோஸ்ட் 25,000க்கு 2 பாயிண்ட்டு 1.5 பாயிண்ட் கிட்ட வரையும் போயிட்டு வந்துருச்சு. இன்றைக்கி தொடலை ஸ்பாட்டு, பட் ஃபியூச்சர் தொற்றுக்கோன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பேங்க் நிஃப்டி நல்ல ஒரு புட் ரைட்டிங் இருந்துச்சு இன்ட்ராடேல. பட் மார்க்கெட் ஃபால் ஆனோடனையும் எல்லாமே அன்வைண்ட் ஆகிடுச்சு. புட் ரைட்டர்ஸ் எல்லாருமே ரிஸ்கில் மாட்டிக்கிட்டாங்க. கால் ரைட்டர்ஸ் கொஞ்சம் கம்ஃபர்டபுள் ஆகிட்டாங்கன்றது தான் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. மோஸ்ட்லி மார்க்கெட்டு கன்சாலிடேட் ஆகணும். இன்றைக்கி கொடுத்த வாலட்டைலிட்டிக்கு நாளைக்கு ஆகலை அப்படின்னா நாளைக்கும் ஹியூஜ் வாலட்டைலிட்டி தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இந்தியா விக்ஸு ஒரு ஆல்மோஸ்ட் 6% கிட்ட ஏறி இருக்குது. லாஸ்ட்டு முந்தானத்தும் லைட்டாக ஏறிச்சு, முந்தானத்து இறங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி 2 நாள் தான் பட்ஜெட், அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஏறிட்டு இருந்துச்சு. பட்டு ஓவராலாகவே இந்த வீக்கில் கொஞ்சம் இனிஷியலாகவே நான் சொல்லியிருந்தேன், ஏதோ ஐவி கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு, வாலட்டைலிட்டி அதிகமாக இருக்கும்னு. ஸோ இன்றைக்கி ரொம்பவே அதிகமாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். நான் எதிர்பார்க்கவே இல்லை மார்க்கெட் கீழே விழும் அப்படின்னு. அதுவும் இந்த மாதிரி விழும். ஏன்னா பட்ஜெட் அன்றைக்கி கூட இந்த அளவுக்குலாம் விழலை, ஓவராக வாலட்டைலிட்டி இல்லை. பட் இன்றைக்கி கொஞ்சம் வாலட்டைலிட்டி அதிகமாக இருந்துச்சு. நான் பேங்க் எக்ஸ்லேயும் ட்ரேட் பண்ணேன், அதுலேயும் லாஸ் பண்ணியிருக்கேன். அது என்னென்னு பார்ப்போம். அதே மாதிரி நம்மளோட பொசிஷனு, ஸோ பொசிஷனு இங்கே போய்க்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் மிட் கேப்பில் ஒரு அயன் ஃப்ளை எடுத்தேன். ஆக்சுவலி ரொம்ப நிறைய ஆர்டர் போட்டிருப்பேன், கொஞ்சம் குழப்பம், பெட்டர் இங்கே சொல்லிடுறேன். ஸோ மிட் கேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட்டு 12,800 ஒரு அயன் ஃப்ளை போட்டு 25 பாயிண்ட்ஸ்லேயே எஜ் பண்ணியிருந்தேன். அதே டைமில் பேங்க் எக்ஸ்லேயும் ஒரு அயன் ஃப்ளை போட்டு அங்கேயே எட்ஜ் பண்ணியிருந்தேன். இதில் ஆல்மோஸ்ட் மேக்ஸிமம் லாஸே ஒரு 7 to 8K தான் இருந்துச்சு. ஸோ அதனால் அதில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் கொஞ்சம் மேலே போனோடனே இன்னொரு அயன் ஃப்ளை ஆட் பண்ணேன். அதில் ஒரு 3K loss, டோட்டலாக ஒரு 10K loss அப்படின்ற மாதிரி தான் மிட் கேப் வச்சுருந்தேன். ஸோ மார்க்கெட்டு சடனாக இங்கே பேனிக் ஆகும்போது மிட் கேப்லாம் கூட கொஞ்சம், பட் மிட் கேப்பில் எந்த ஒரு ஃபாலுமே கிடையாது. பட் ஸ்டில் இருந்தாலும் ப்ரைஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பேனிக்காக இருந்துச்சு. ஸோ அதனால் மிட் கேப் 10,000 லாஸோ 8,000 லாஸோ சம்திங் க்ளோஸ் பண்ணிட்டேன். இது மிட் கேப் க்ளோஸ் பண்ணது. நெக்ஸ்ட்டு பேங்க் எக்ஸ் தான். பேங்க் எக்ஸில் இந்த அயன் ஃப்ளையை போட்டது, இந்த அயன் ஃப்ளை ஆல்மோஸ்ட் ஃபுல் லாஸுக்கே போயிருச்சு. ஏன்னா மார்க்கெட் அப் சைடில் போகும்போது நல்ல ஒரு லாஸுக்கே போயிருச்சு. 11 12 மணிக்கு போல். நான் என்ன பண்ணியிருந்தேன்னா ஆல்மோஸ்ட்டு ஒரு 150 குவான்டிட்டி கிட்ட புட் ஆப்ஷனை செல் பண்ணி வச்சுருந்தேன். சம்திங் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா இதுதான் நினைக்கிறேன். ஸோ 51,300 கிட்ட புட் ஆப்ஷனை ஒரு 150 குவான்டிட்டி செல் பண்ணி வச்சுருந்தேன். ஈவன் 1000 பாயிண்ட் தள்ளி தான் நான் செல் பண்ணி வச்சுருந்தேன். பேங்க் எக்ஸில் இன்கேஸ் மார்க்கெட்டு அயன் ஃப்ளையில் இருக்க லாஸ் லைட்டாக பாதி நான் கவர் பண்ணல. ஏன்னா அயன் ஃப்ளையில் நான் சம்திங் 8Kவோ எவ்வளோ லாஸ் கொடுத்துருந்தேன்னு நினைக்கிறேன், கரெக்டாக தெரியல. ஸோ அதிலேருந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு 3K இல்லைனா 4K இந்த சைட்லேருந்து கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் கடைசியில் மார்க்கெட் கீழே வந்தால் பார்த்துப்போம் அப்படின்னு நினச்சிட்டேன். பட் சடனாக மார்க்கெட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இதுவாயிருச்சு. ஸோ ஒன்றும் பண்ண முடியல. பட் எட்ஜ் வச்சிருந்தனால பிரச்சனை இல்லை. ஒரு 400 பாயிண்டில் எட்ஜ் வச்சிருந்தேன். பட் ஃபஸ்ட்டு கேஸ்க்கு 50,000 ரூபா கிட்ட அதில் மேக்ஸிமம் ரிஸ்க் இருந்துச்சு. ஸோ அதனால் பேங்க் எக்ஸில் லைட்டாக மாட்டிக்கிட்டேன். ஸோ பேங்க் எக்ஸில் மாட்டிக்கிட்டு அதில் லாஸ் புக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா இதுலேயே 30,000 போயிடுச்சு இந்த ரெண்டு இன்ட்ராடே ட்ரேட்லேயே ஃபஸ்ட் ஹாஃப்லேயே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்ற பெருசாக ஐடியா இல்லாதனால சரி நம்ம அயன் ஃப்ளை போடுவோம் அப்படின்னு பேங்க் நிஃப்டியில் போட்டேன். ஸோ அதுதான் கொஞ்சம் இதுவாயிருச்சு. ஆல்மோஸ்ட் மார்க்கெட்டு அப்போ போயிட்டு ரிவர்ஸ் வந்துச்சு. இங்கே தான் போட்டேன். இதுக்கப்புறம் வாலடைலிட்டி எதுவும் இருக்காது அப்படின்னு நினச்சி ஆல்மோஸ்ட் இது வீக்லி. ஸோ இந்த இடத்துல தான் எங்கேயோ போட்டேன். மார்க்கெட்டு திரும்பியும் நல்லா ஸ்ட்ராங்காக டவுன் சைடில் கடைசியில் மூவ் ஆனதுனால அயன் ஃப்ளையும் நான் பேங்க் நிஃப்டியில் போட்டேன். அயன் ஃப்ளையும் லாஸுக்கு போயிருச்சு. பேங்க் நிஃப்டியில் பார்த்தீங்க அப்படின்னா 95,000 கிட்ட லாஸ் காமிக்குது. ஆக்சுவலாக அயன் ஃப்ளையில் லாஸ் மட்டும் சம்திங் ஒரு 30,000 கிட்ட வரும்னு நினைக்கிறேன். இந்த 20 லாட் எடுத்ததெல்லாம் அயன் ஃப்ளை. ரெண்டு அயன் ஃப்ளை போட்டேன். முதல்ல ஒரு அயன் ஃப்ளை போட்டேன், அதுவும் கீழே விழுந்துருச்சு. அடுத்த அயன் ஃப்ளை போட்டேன், அதுவும் கீழே விழுந்துருச்சு. அயன் ஃப்ளையில் மட்டும் ஆல்மோஸ்ட் ஒரு 30,000 கிட்ட லாஸில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு லெக்கை வேறு க்ளோஸ் பண்ணியிருப்பேன். அயன் ஃப்ளையில் மட்டும் 30,000 லாஸு. ரெண்டு அயன் ஃப்ளைன்ற மேலே இப்படி காமிக்குது. இன்கேஸ் நாளைக்கு அப் சைடில் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா ஓரளவுக்கு டீசெண்டாக லாஸ் குறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். இன்கேஸ் டவுன் சைடில் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா இன்னமும் கொஞ்சம் லாஸ் ஏறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட்லி நாளைக்கு புக் பண்ணிடுவேன் தான் நினைக்கிறேன். இதை ஹோல்டு பண்ணுறதுக்கு ஒர்த்து கிடையாது. மார்க்கெட் கண்டினியூஸாக கீழே போச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு கேஸ் லாஸ் 1.2 வரையும் இருக்குது இந்த ரெண்டு அயன் ஃப்ளையில். பட் இதை நான் ஒன்றும் புக் பண்ணல இந்த 30,000 லாஸை. ஸோ நாளைக்கு தான் பார்க்கணும். ஆல்மோஸ்ட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இன்ட்ராடேல 30, 21, 8 அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 60,000 ரூபா கிட்ட நான் இன்ட்ராடேல இன்றைக்கி பண்ண சேஞ்சஸ்லேயே ஆல்மோஸ்ட் லாஸ் இருக்கும். இதுதான் டே ஹிஸ்ட்ரியில் 60,000 காமிக்குது. ஆக்சுவலாக என்னோடய ஆக்சுவல் பொசிஷன் எப்பயும் எடுக்கிற பொசிஷன் வந்து எடுத்திருக்கேன். அந்த பொசிஷன் ஸ்டில் இருக்குது. அந்த பொசிஷனோட லாஸ் வந்து ஆல்மோஸ்ட்டு இங்கே பார்த்தா தெரியும் அந்த பொசிஷன் ஓவரால் லாஸு 1,25,000 காமிக்குது. அப்படின்னும் போது ஓவரால் அதில் ஒரு 65,000 ரூபா லாஸ் காமிக்குது. பட் 45,000 ரூபா எனக்கு தெரிஞ்சு பிட்டிங்கில் விழுந்துருச்சு. ஸோ இந்த பொசிஷன் ஒரு 20,000 லாஸில் தான் போகுது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இதை நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு செட்டுக்கு. ஸோ ஒரு செட்டுக்கு 720 அப்படின்னும் போது ஆல்மோஸ்ட் நான் 30 செட்டு வச்சுருக்கேன். 30னா 21,000 சம்திங் வரும், 26,700 800 வரும்னு நினைக்கிறேன். ஸோ சம்திங் 26,000 தான் லாஸு. பட் அது 65,000 லாஸ் காமிக்குது. நாளைக்கு ஆல்மோஸ்ட் அது கரெக்டாக ஆகிடும்னு நினைக்கிறேன். பட் இப்போதைக்கு லாஸ் தான். இந்த பொசிஷனை ஆவரேஜ் பண்ணலான்ற மைண்ட் செட்டில் இன்னும் நான் வரல. ஏன்னா ஆல்மோஸ்ட் நாளைக்கு முடிஞ்சிடும் பொசிஷனு. அதுவும் இல்லாமல் ஏன் இந்த லாஸ் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐவி வந்து ஸ்பைக் ஆயிருச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ கரண்ட் வீக்கில் கொஞ்சம் டிகே ஆயிருக்கும். நெக்ஸ்ட் வீக் ஸ்டேடலில் பார்த்தீங்கன்னா எங்கே ஓப்பன் ஆச்சோ அங்கேயே ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ஆயிருக்கும், டிகே ஆயிருக்காது. இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா ஐவி சார்ட் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தெரியும். ஸோ ஐவி சார்ட்டில் பேங்க் நிஃப்டியோட ஐவி சார்ட் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இது மந்த்லி ஐவி காமிக்கும்னு நினைக்கிறேன். பட்ஜெட் அன்றைக்கி 21 இருந்துச்சு ஐவி, அப்படியே பட்ஜெட் முடிஞ்சோடனே 16க்கு வந்துச்சு, அப்படியே 15க்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை நான் கூட சொல்லியிருந்தேன் 14 புள்ளி சம்திங்கில் இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் இன்றைக்கி திடீர்னு ஐவி திரும்பி 18.4க்கு போயிருச்சு. ஸோ இந்த ஐவி இன்க்ரீஸ் ஆல மட்டும்தான் இப்போதைக்கு அந்த பொசிஷன் லாஸ் கொடுக்குது. இது வந்து அன்எக்ஸ்பெக்டட் தான். பட் நாளைக்கு ஒரு வேளை வாலட்டிலிட்டியே இல்லை அப்படின்னா இந்த ஐவி திரும்பி ஆல்மோஸ்ட் 15 ரேஞ்சுக்கு வந்துடும். 15 ரேஞ்சுக்கு வரலனா கூட பரவாயில்ல, எனக்கு ஒரு 16 ரேஞ்சுக்கு வந்தால் கூட இந்த பொசிஷன் நல்ல ஒரு கெயினுக்கு வந்துடும். பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் நாளைக்கும் இந்த ஐவி கீழேயே நான் வரமாட்டேன்னு அடம் பிடிச்சி அப்சைடில் போயிட்டான் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பொசிஷனை வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு அடுத்த நாள் வெயிட் பண்ணுறதுக்கு ரெண்டு சினாரியோ இருக்குது. ஒரு சினாரியோ வந்து நம்ம எடுத்த ஸ்ட்ரைக் பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 51,000 நினைக்கிறேன். ஸோ மார்க்கெட் இன்கேஸ் 52,000 இருக்குது அப்படின்னா ஷோர் ஷாட் வெயிட் பண்ணலாம். ஏன்னா மார்க்கெட்டை விட்டு நம்ம ஆல்மோஸ்ட் 1000 பாயிண்ட் தள்ளி தான் இருக்கும். இன்கேஸ் 500 பாயிண்ட் கீழே வந்தாலும் ஐவி குறைஞ்சிருச்சு அப்படின்னா, இல்லை மார்க்கெட் ரிவர்ஸ் வந்தாலும் நம்மளுக்கு ஏதோ லாஸ் வராது. பட்டு 51,400 நாளைக்கும் க்ளோஸ் ஆகுது, ஐவியும் குறையல அப்படின்னா அந்த பொசிஷனை ஹோல்டு பண்ணுறது ரிஸ்க் தான். ஏன் அப்படின்னா அதுக்கு அடுத்த நாள் ஹோல்டு திரும்பி மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது புதன்கிழமை எக்ஸ்பைரி அன்றைக்கும் ஐவி குறையவே இல்லை. மார்க்கெட்டு கரெக்டாக நம்ம அடித்த ஸ்ட்ரைக்லேயே வந்து நின்றுருச்சு அப்படின்னா வீக்லி கண்டமாயிடும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீக் அப்படியே ப்ரீமியமாக ஹோல்டு பண்ணும். உங்களுக்கு இல்லை அப்படின்னா இன்னும் டீப்பாக பார்க்கணும் அப்படின்னா இந்த சார்ட்டை பாருங்கள், அயன் ஃப்ளை சார்ட்டு. நம்ம அரௌண்ட் அயன் ஃப்ளையை இங்கே எடுத்தோம்னு நினைக்கிறேன், 25ஆம் தேதி எடுத்தோம். அயன் ஃப்ளை ப்ரைஸ் வந்து 840 ரூபா கொடுத்து எடுத்தோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அயன் ஃப்ளை ஆல்மோஸ்ட் 806 ரூபாவில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி அயன் ஃப்ளையோட மேக்ஸிமம் லாஸ் எவ்வளோ போச்சு அப்படின்னா ஆல்மோஸ்ட் இன்றைக்கி மார்க்கெட் ரொம்ப அப் சைடில் சாரி டவுன் சைடில் ஃபாஸ்ட்டாக கீழே விழும்போது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சாரி அப் சைடில் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா 974 அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 150 இப்படி இப்படி பார்த்தா கூட ஒரு 125 பாயிண்ட் கிட்ட இன்றைக்கி அயன் ஃப்ளையில் ஃபஸ்ட்டு கேஸில் லாஸ்ட் வந்திருக்கு. பட் இதுவே கேலண்டரில் பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டரை இங்கே எடுத்தோம், 516 எடுத்தோம். கேலண்டரோட ப்ராஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 301 அப்படின்னா கேலண்டரில் 200 ரூபா ப்ராஃபிட் வந்திருக்கு.
அயன் ஃப்ளைல 125 ரூபா லாஸ் வந்திருக்கு. ஸோ அப்படின்னும் போது கேலண்டரில் 200 ரூபானா 2 செட்டு, ஸோ ரெண்டு லாட், ஐ மீன் 2 லாட்டுன்னும் போது 200 ரூபான்னும் போது 400 ரூபா ப்ராஃபிட் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 125 ரூபா, 125 இன்ட்டு 3 போட்டால் கூட ஆல்மோஸ்ட் 375 வருது. ஸோ 400 ரூபா. மார்க்கெட் ஃபஸ்ட்டு கேஸ் எக்ஸ்ட்ரீமாக போகும்போது கூட இந்த பொசிஷன் ப்ராஃபிட் தான் கொடுத்துருந்துச்சு. பட் லாஸ்ட் மட்டும் கொஞ்சம் மார்க்கெட்டு சடனாக லாஸ்ட் ஒரு 30 மினிட்ஸில் கீழே விழுந்தனால ப்ரைஸ் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இல்லை. மோஸ்ட்லி நாளைக்கும் ப்ராஃபிட்டில் வந்துரும்னு நினைக்கிறேன் இந்த பொசிஷன். ஏன்னா இந்த பொசிஷன் எனக்கு தெரிஞ்சு 2:30 மணி வரையும் சோறாக ஒரு 20,000 ப்ராஃபிட்லேயே தான் ஓடிட்டு இருந்துச்சு. கடைசியில் தான் பொசிஷன் கொஞ்சம் ஐவி ஸ்பைக் ஆனதுனால கடைசி ஃபாலில் ஓரளவுக்கு செட் ஆகலை. பட் வெயிட் பண்ணி பார்ப்போம். மோஸ்ட்லி இந்த ப்ரைஸில் நாளைக்கு கரெக்ட் ஆகிடும். ஓரளவுக்கு டீசெண்டான மார்க்கெட் ஓப்பன் ஆகி நாளைக்கு ஒரு 2 ஹவர் மார்க்கெட்டு நார்மலாக ஓடினாலே போதும், எனக்கு இந்த பொசிஷன் பேக்கில் வந்துடும். பட் பிரச்சனையே எனக்கு என்ன அப்படின்னா நான் எடுத்த அயன் ஃப்ளைஸ் தான் இன்றைக்கி. நாளைக்கு இந்த அயன் ஃப்ளைஸ் பிரச்சனை கொடுக்குமா அப்படின்றது எனக்கு தெரில. ஏன் அயன் ஃப்ளை எடுத்தேன்னு எனக்கு தெரில. நான் ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா இந்த மார்க்கெட் இனிஷியலாக ஸ்பைக் ஆகும்போது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு நினச்சி அயன் ஃப்ளை எடுக்கிறதுக்கு ஜம்ப் ஆனேன். பட் மாட்டிக்கிட்டேன்னு தான் சொல்லணும். பட் ஒரு அயன் ஃப்ளைக்கு இன்னொரு அயன் ஃப்ளை போட்டு வச்சிருக்கேன். பட் இருந்தாலும் கடைசியில் ஏதாவது டிகே கிடைக்கும் அப்படி வெளியே போயிடலான்னு பார்த்தேன். ஒரு 10,000 ரூபா கிட்ட புக் பண்ணிட்டு. பட் கடைசி வரையும் நான் எதிர்பார்த்த மாதிரி எதுவும் நடக்கல. அதனால தான் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கேன். மோஸ்ட்லி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போதைக்கு ஆக்சுவலாக புக் பண்ண லாஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நான் புக் பண்ணிட்ட லாஸ் வந்து ஆல்மோஸ்ட் இங்கே பார்த்தாலே தெரியும் 30,000 ரூபா கிட்ட லாஸ் புக் பண்ணிட்டேன். மிச்சம் இது 95ன்னு காமிக்குது. பட் 95னே வச்சு ஏதோ வச்சுப்போம் 65 சம்திங். ஏன்னா அந்த பிட்டிங் எடுத்துட்டோம் அப்படின்னா. ஸோ இன்னும் ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்கேன். இது நாளைக்கு தான் ஒரு ப்ரைஸ் செட் ஆனால் தான் தெரியும் எப்படி போகுது அப்படின்னு. பார்ப்போம் நாளைக்கு எப்படி போகுது அப்படின்னு. ஆல்மோஸ்ட் இன்றைக்கி நிறைய எல்லா இண்டெக்ஸ்லையும் ட்ரேட் பண்ணேன். பட் குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக தான் ட்ரேட் பண்ணேன். பட் வாலட்டிலிட்டி ரொம்ப அதிகம், வேறு ஒன்றும் கிடையாது. பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு நாளைக்கு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கு நன்றி. Thank you.